Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டைங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இதை நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் வைக்க தேவையில்லை. தலையில் தேய்ச்ச உடனே எங்கள் முடி வந்து டோட்டலாக கருமையாயிருங்க. அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப இயற்கையான ஒரு முக்கியமான பொருளை வச்சு தலையில் தேய்ச்சி ஒரு மணி நேரத்தில் உங்கள் முடி எல்லாமே வந்து சூப்பராக கருமையாயிரும். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை தான் இது. இப்போது நம்ம இந்த ஹேர் டை வந்து என்னென்ன பொருள் வச்சு நம்ம எப்படியெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமங்க, இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டைமே நீங்கள் தே தலையில் அப்ளை பண்ணுறப்போ கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் எந்த ஒரு சீயக்காய் ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. போடாமல் நீங்கள் அதை வே தண்ணி வெறும் தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து ஷாம்பு யூஸ் பண்ணாமல் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆயில் மட்டும் தேய்ச்சிக்கலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் சீயக்காய் ஷாம்பு போட்டு தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. ரொம்பவுமே சூப்பராக ஒரு மாதம் வரைக்கும் கலர் வந்து ரொம்ப நீடிக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது இருக்கிறது மட்டும் இல்லைங்க, நிறையா பேர் கேட்பீங்க கருப்பாகுமான்னு. இது நீங்கள் தடவி பாருங்கள், தடவுன செகண்டில் உங்கள் முடி எந்த அளவுக்கு வந்து பிளாக்காக மாறுது அப்படின்ட்டு. ரொம்பவுமே ஒரு அருமையான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு கருமையான ஒரு ஹேர் டை தான் இது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படியெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. தலையில் அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். சரி, இப்போ உள்ளே போயிடலாம். போயிட்டு இது என்னென்ன பொருளை வச்சு நம்ம இந்த ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர்த்துக்கு வந்து கலரே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, கருப்பாக மாட்டேங்குது எங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டையு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கம்ப்ளீட்டாக வந்து வச்சுருங்க. ரெண்டு மணி நேரத்துலேயே உங்களுக்கு நல்லா சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணுறப்பவே தெளிவாக எல்லா முடியுமே நல்லா கருப்பாக மாறி இருக்கும். அது நூறு பர்சன்ட் வந்து இந்த ஹேர் டை வந்து ரொம்ப இயற்கையான ஒரு கெமிக்கல் இல்லாத ஒரு ஹேர் டை தான். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த பட்டை இருக்குது இல்லைங்களா, நம்ம வந்து பிரியாணிக்கெல்லாம் போடுவோம். இந்த பட்டையை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி ஒடிச்சு அப்படியே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து சேர்த்திங்கன்னா போதும். இது நீங்கள் பவுட்ராக இருந்துச்சு அப்படின்னா, அந்த பட்டை பவுட்ராக இருந்துச்சுன்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து இந்த பட்டையோட பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த பட்டையை வந்து நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் போட்டுருங்க, நல்லா கொதிக்கிற மாதிரி போட்டுருங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம முடியை நல்லா கருமையாக வச்சுக்கக்கூடிய கருவேப்பிலை தான். இதையும் வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு கொத்து அளவுக்கு வந்து உருவி இதில் சேர்த்துக்கோங்க.
கருவேப்பிலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெத்தலை, நம்ம வந்து வெற்றிலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அது வந்து இந்த காம்பை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ரெண்டு வெத்தலை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா இது பிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன கொஞ்சமாக இது மாதிரி கட் பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து நல்லா வெந்துடும். இந்த மாதிரி வந்து வெற்றிலையை ரெண்டு வெற்றிலையை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த பாக்கு இருக்கு இல்லையா, இந்த பாக்கு வந்து நீங்கள் இடித்து சேர்த்தாலும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா ஒடிச்சிருங்க. சின்ன சின்ன பீஸாக ஒடிச்சிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே உள்ளே சேர்த்துருங்க. இதை அப்படியே வந்து கொதிக்க கொதிக்க போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து சீக்கிரம் ரெடியாகும். ஒரு அரை டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது டீத்தூள். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து டீத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. டீத்தூள் சேர்கிறப்போ பொங்கி வரும், பார்த்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெற்றிலையோட துவறு, இந்த கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம சேர்க்குறப்போ நல்லா வந்து கலர் பிடிச்சிக்கும். நீங்கள் ஒன் மந்த்துக்கு ஒரு டைம் வந்து இது யூஸ் பண்ணாலே போதும். வெள்ளை முடி உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மாதத்தில் ரெண்டு டைம் ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நீங்கள் போக போக கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மந்த்லி ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணாலே கலர் அது வரைக்கும் நல்லாவே நீடிக்கும். இது நல்லா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். இந்த டிக்காசன் தான் மெயினே நம்மளுக்கு. அதனால் இதை வந்து நல்லா வேக வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா அந்த கருஞ்சீரகம் இதெல்லாம் நல்லா வந்து வெந்து டிக்காசன் கலர் திக்காக கிடச்சிரும் நம்மளுக்கு. மெயின் இன்க்ரீடியன்ஸு வெற்றிலை, கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு கருஞ்சிவப்பு கலரில் நம்மளுக்கு கிடைக்குங்க. இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் ரொம்ப தலையில் வந்து பொடுகு தொல்லை, அரிப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பட்டை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு எந்த ஒரு தொற்று பிரச்சனையாக இருந்தாலும் நீக்கி கொடுக்கும். வெற்றிலை அதே மாதிரி தான் தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து கொடுக்கும். கருவேப்பிலை நல்லா முடியை வந்து கருப்பாக்கி எப்பவுமே நம்ம இளமையாக நல்லா கரு கருன்னு வச்சுருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகம் எப்போவுமே நம்மளுக்கு வந்து தலையில் மெலனின் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நரைமுடி வர்றதுக்கு காரணமே அதுதான். இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் சேர்க்குறப்போ நல்லா வந்து சத்துக்கள் அதிகமாக கொடுத்து நல்லா முடியை வந்து கருப்பாக்கும். நம்ம சேர்த்துக்கிற ஒவ்வொரு பொருளுமே நல்லா முக்கியமான இன்க்ரீடியன்ஸு. அது மட்டும் இல்லாமல் டீ தூள் அந்த டிக்காசன் வந்து எப்போவுமே நம்ம முடியை வந்து நீங்கள் ஒரு இது வாரத்தில் ஒரு நாள் வந்து நம்ம முடியை நல்லா குளிச்சுட்டு தலையை நல்லா சுத்தம் பண்ணி முடியை நல்லா சிக்கில்லாமல் எடுத்துகிட்டு ஸ்ப்ரே மாதிரி டீத்தூள் தண்ணியை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து நீங்கள் அலசாமல் மறுநாள் வந்து குளிச்சுக்கலாம். சீவிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தலைமுடி வந்து சீக்கிரமாகவே நல்லா நேச்சுரலான பிளாக் கலர் கொடுக்கும். வாரத்தில் ஒரு நாள் அதையும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். அடுத்தது ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த டிக்காசன் பாருங்கள், சுத்தமாக நல்லா கெட்டியாயிருச்சு, செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஒரு சலடையை வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நல்லா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இப்போ அடுத்து வந்து ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அது கண்டிப்பாக வந்து இரும்பு கடாய் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ஸ் வந்து மருதாணி பொடி. உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து மருதாணி இலையை எடுத்துக்கிறேன். நீங்கள் ரெண்டாக கூட எடுத்துக்கலாம். முடி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா, வெள்ளை முடி அதிகமாக இருக்குது, லாங் ஹேராக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பவுடர். நெல்லிக்காய் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு இதை நல்லா கவனமாக பாருங்கள். என்ன பிரச்சனை, ஏன் கலர் ஆக மாட்டேங்குது அப்படின்னா மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் கம்மியாக போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து வராது. எப்போவுமே மருதாணி பவுட்ரு வந்து நீங்கள் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறீங்க அப்படின்னா அவரி இலை பவுட்ரு வந்து நாலு ஸ்பூன் வந்து சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கரெக்டான கலர் வந்து கிடைக்கும். இப்போ நான் ஒன்றரை டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பொடி சேர்த்துருக்குறேன்னா இதுக்கு வந்து நான் வந்து மூணு டீஸ்பூன் வந்து அவரி இலை பவுட்ரு வந்து நான் சேர்த்துவேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டான கலர் வந்து கிடைக்கும். நீங்கள் ஒரு டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்திங்க அப்படின்னா கலர் வந்து கிடைக்காது. இந்த மெஷர்மெண்ட்டை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக கலர் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணு டீஸ்பூன் அவரி இலை பொடி, ஒன்றரை டீஸ்பூன் வந்து மருதாணி, ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு. இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நல்லா கலர் டார்க் பண்ணி கொடுக்கும், ரொம்ப நாளைக்கு கலரும் நீடிக்கும்.
இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நல்லா பவுட்ரு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக நீங்கள் இது இப்போ நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் முடி ரெண்டு மணி நேரம் தலையில் வச்சு குளித்த செகண்டில் உங்கள் முடி டோட்டலாக கருப்பாயிரும். நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு இயற்கையான நேச்சுரலான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இது. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த டிகேசன் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கணும். நிறைய பேர் கேட்பீங்க அவரி இலை இப்படி ஒன்றா போடலாமான்னு. இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் வைக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா நீங்கள் உடனே வந்து நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறந்துடுவாங்க, நைட்டு போடாமல் விட்ருவாங்க. அதனால் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் வந்து அவரி இலையும் மருதாணியும் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு கருமை நிறத்தை உங்களால் பெற முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு தான் நீங்கள் தண்ணி வந்து சேர்க்கணும். இரும்பு கடாய் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கட்டி இல்லாமல் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துகிட்டு வரணும். ஃபஸ்ட்டே வந்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டிகேசன் விட்டு கலந்துக்கோங்க. ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் ஊற்றிட்டிங்க அப்படின்னா நல்லா கட்டி சேர்ந்துடும். அதுக்காக தான் நல்லா மிக்சிங் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற டிகேசன் எல்லாத்தையுமே நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு டம்ளர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதை சேர்க்குறப்பவே தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து டிகேசன் நிறையா ரெடி பண்ணிக்கோங்க. தண்ணி கண்டிப்பாக ஊற்றக்கூடாது. இது கண்டிஷன் வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு தலைக்கு அப்ளை பண்ணுறது. பார்த்திங்கனாவே தெரியும், ரொம்பவும் தண்ணி இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு. இப்போ இந்த கலரில் இருக்கிறது எப்போவுமே அவரி இலை வந்து போட்டால் உடனே வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. கலர் வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அவரி இலை போட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தலையில் வந்து அப்ளை பண்ணணும். நம்மளும் அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். ஏன்னா நான் வந்து இதை ஒரு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். அப்படியே கடாயிலேயே இந்த மாதிரி வந்து பரப்பி விட்டுருங்க. ரொம்ப ஒரே இதாக வைக்காமல் இந்த மாதிரி எல்லா பக்கம் சைடுமே இந்த இது வந்து இரும்பு கடாயில் படுற மாதிரி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு கலர் வந்து அப்படியே இந்த இரும்பு கடாய் கலரில் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. ஏன்னா இந்த இரும்பு கடாயோட பவர் அந்த மாதிரி நல்லா பிளாக்காக மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அவரிகளை சேர்த்துருக்கிறதுனால சூப்பராக நல்லா கலர் மாறிடும். இதை அப்படியே நம்ம இதை மூடி வச்சுருவோம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம கலந்து வச்சு கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரத்தில் எப்படி கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். டைட்டே ஆயிடுச்சு மூடி அப்படியே வந்து நம்ம போட்டு வச்சதுனால. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக வந்து கலர் வந்து மாறிடுச்சு. இது காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இரும்பு கடாயி, அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்துருக்கிற அந்த indigo பவுட்ரு, அவரி இலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அவரி இலை பவுட்ரு இது எல்லாம் சேர்த்ததுனால ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் இருக்குது பார்த்தீங்களா. இது நீங்கள் தலையில் தேய்ச்சி ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் விட்டுருங்க ஃபஸ்ட்டு டைம். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க, முடியை வந்து அலசி பார்த்தீங்கன்னா நல்லா கரு கருன்னு வந்து மாறிடும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கலந்து விட்டுட்டு தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக முதல்ல கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுங்கள். டோட்டலாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரி இலை போட்டதுனால இரும்பு கடாய்ங்கிறதுனால கம்ப்ளீட்டாகவே நல்லா கலர் மாறிடுச்சு. ஒரு சில நேரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவரிப்பொடி வந்து பிராண்டாக இல்லாமல் இருந்துச்சுன்னா மேலே மட்டும்தான் லைட்டாக கருப்பாகும், அதுக்கப்புறம் வந்து கலர் ஆகாது. உங்களுக்கு இதுலேயே தெரியணும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கம்ப்ளீட்டாக எல்லா ஹேர் டையுமே நல்லா கரு கருன்னு மாறிடுச்சு. இது காரணம் இரும்பு கடாய் தான். இரும்பு கடாயில் கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணி போடுங்க. இப்போ வாங்க இதை தலையில் வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தலையில் அப்ளை பண்ணுறப்ப ஆயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. முடி வந்து இந்த மாதிரி நல்லா அழுக்கு இல்லாமல் இருக்கணும். கையில் பாருங்கள், நம்ம அந்த தொட்டு காமிச்சது கலர் வந்து எப்படி பிடிச்சிருச்சுன்னு. ஏன்னா நல்லா வந்து நேச்சுரலாக பிளாக் ஆயிரும், கையில் விரலையும் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ப்ரஷ்ஷு அப்படி இல்லைன்னா கையில் வந்து க்ளவுஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாருங்கள் இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணுங்கள்.
இது உங்களுக்கு அப்படியே நைஸாக ஷாம்பு மாதிரி இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. நல்லா வந்து நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா காய விட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம், ஃபஸ்ட் டைம் இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் வச்சுருங்க. முடியாத பட்சத்துக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது வச்சுருங்க. அப்போ தான் அந்த ரிசல்ட் வந்து நல்லா நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். போட்டதே ஒரு பத்து நிமிஷத்தில் கழுவிட்டிங்க அப்படின்னா கலர் வந்து பிடிக்காது. அதனால தான் இதில் நிறையா பேர்த்துக்கு வந்து அவரியில் போட்டால் ட்ரையாக இருக்குதுக்கா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தயிர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணுறப்ப புழிஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலர் வந்து கிடைக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி போட்டிருக்கேன். எல்லா பக்கமே ஒரே மாதிரி வர்ற மாதிரி. ஃபைனலாக கொண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி சொட்டை இல்லாமல், ஏன்னா அதிகமாக முடி வந்து முன்னாடி பெண்களுக்கு வந்து அதிகமாக முன்னாடி தான் நரை முடி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் லாஸ்ட்டாக ஃபைனலாக கொண்டை போட்டுட்டு, அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா லேடிஸ் தான் போடணுமா, ஜென்ஸு போடக்கூடாதா, மீசைக்கு போடக்கூடாது? இது வந்து மீசைக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். மீசைக்கெல்லாம் நீங்கள் ரெண்டு மணி நேரம் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மீசை தாடிக்கெல்லாம் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் தடவிட்டு நீங்கள் நார்மலாக தேய்ச்சி குளிச்சுக்கலாம். ஷாம்பு மட்டும் போடாதீங்க. ஒரு ரெண்டு நாள் கரைச்சி அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் யூஸ் பண்ணுற மாதிரி சீயக்காத்தூள் யூஸ் பண்ணி போடுங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே கலர் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்கும். அதுக்காக தான் வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் போடுங்க. ஏன்னா நம்ம ஹெர்பல் யூஸ் பண்ணுறப்போ ஹெர்பலே வந்து யூஸ் பண்ணிங்கன்னா தான் கலர் வந்து நிற்கும். இந்த காதோரமெல்லாம் நல்லா பாருங்கள், இந்த மாதிரி ஃபைனலாக எடுத்துகிட்டு ஒரு முடி வந்து நல்லா டச் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒவ்வொரு ஸ்பாட்டாக எடுத்து பிரித்து போட்டுட்டு ஃபைனலாக வந்து நீங்கள் டச் பண்ணி விடுறப்ப இந்த மாதிரி வந்து டச் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக நம்மளுக்கு ஒரே மாதிரி வந்து கலர் கிடைக்கும். இது நீங்கள் காய காய என்ன ஆகும்னா முடி வந்து நல்லா கருப்பாக கலர் வந்து மாறிடும். நல்லா இன்னுமே வந்து ஒரு மணி நேரம் நம்ம தலையில் டோட்டலாக வைக்கிறப்போ கம்பல்சரி நம்ம ஊற வைக்கிறது ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம், தலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைப்போம். டோட்டலாக மூணு மணி நேரம் அந்த ஃபுல் கலரும் நம்மளுக்கு நல்லா முடியில் வந்து பிடிச்சிக்கும். அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஃபஸ்ட் டைம் வந்து போடுறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் கையெல்லாம். இதுக்கு நான் கையில் வந்து நம்ம படவையில் லைட்டாக பட்டாலும் இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கும். கண்டிப்பாக வந்து க்ளவுஸு அப்படி இல்லைன்னா ப்ரஷ்ஷு வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது கழுவுனாலும் நகத்துல எல்லாம் வந்து கரையேறுன்னு தான் பிடிக்கும். நான் ட்ரை பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். அதனால் மறுபடியும் வந்து திரும்ப பண்ணாதீங்க, நகத்துலையெல்லாம் பிடிச்சிக்கும். அதே மாதிரி இந்த ப்ரஷ் வந்து பவுட்ரு இந்த நாட்டுப்புறத்து கடையிலேயே நம்மளுக்கு கிடைக்கும், அது வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபேன்சிலேயும் இருக்கும், வாங்கிக்கலாம். இதை கரெக்டாக நீங்கள் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஏன்னா வெள்ளை முடி அதிகமாக இருந்துன்னு வைங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா தான் இது நல்லா ஃபஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நல்லா கலர் மாறி வரும். அவரியில் போட்டதுனால செம்பட்டை ஆகாது. மறுபடியும் மருதாணி போட்டதுனால செம்பட்டை ஆகுமான்னு கேட்காதீங்க. நம்ம அவரியில் போட்டதுனால நல்லா கருப்பாயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம போட்டுக்கிற டிக்கர்சன் வந்து ஒரு பவர்ஃபுல்லான டிக்கர்சன் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் முடி வந்து கரு கருன்னு தான் மாறும். அதில் பயப்படவே தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.